கோவை சரவணம்பட்டியில் உள்ள ரியல் எஸ்டேட்டில் இடம் வாங்கிய பொதுமக்கள் அப்பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி அவ்வலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை சரவணம்பட்டியை அடுத்த காளப்பட்டி பகுதியில் கடந்த 2017ஆம் ஆண்டு கொல்கத்தாவை இமாமி ரியாலிட்டி லிமிடெட் இதன் நிர்வாக இயக்குநர்கள் ஆர். எஸ். அகர்வால் மற்றும் ஆர். எஸ். குன்கா அவர்களது ரியல் எஸ்டேட் என்ற நிறுவனம் சுமார் 64 ஏக்கர் பரப்பளவில் 912 வீட்டு மனைகள் இமாமி ஏரோ சிட்டி காளப்பட்டி என்ற பெயரில் விற்பனையை தொடங்கியது. இந்நிறுவனத்திற்கு உறுதுணையாக தமிழகத்தைச் சேர்ந்த சோமு ரியல் எஸ்டேட் நிறுவனம் இணைந்து பணியாற்றியது. மேலும் அந்த நிறுவனம் வீட்டு மனைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, கிளப் ஹவுஸ், அடிப்படை வசதிகளான மின்சார விளக்கு, மழைநீர் வடிகால், குடிநீர் வசதி, சாலை வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தது. மேலும் கிளப் ஹவுஸ் தொகையாக வீட்டுமனை வாங்கிய ஒவ்வொரு உரிமையாளரிடமும் 1,20,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சுமார் 10 கோடியே 67 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளனர். ஆனால் இதுவரை கிளப் ஹவுஸ் கட்டித்தராமல் பொதுமக்களை நம்ப வைத்து சுமார் 900 வீட்டுமனைகளை விற்பனை செய்ததோடு மட்டுமல்லாமல் எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் உள்ளது. மேலும் மாநகராட்சியிடமிருந்து வீட்டுமனை அங்கீகாரம் போன்றவற்றை பெறாமல் வீட்டு மனைகளாக பிரித்து அதை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து மோசடியும் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வீட்டு மனைகளை வாங்கிய பொதுமக்கள் தங்களது வீட்டை கட்டி குடியிருந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 6 வருடங்களாக எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் ஏமாற்றி வந்துள்ளது. இந்நிலையில் அங்கிருந்த குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு அளித்தனர். ஆனால் அதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இமாமி ஏரோ சிட்டி வீட்டுமனை நிறுவனத்திற்கு நிதிஷ்குமார் என்பவர் இயக்குநராக உள்ளார். எனவே அங்கு குடியிருந்து வந்த குடியிருப்பு நலச்சங்கத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் இயக்குநர் நிதிஷ்குமார் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கூறி ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த கோவில்பாளையம் காவல்துறையினர் பொதுமக்களிடம் நிறுவனத்தின் மேலாளரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையின் அறிவுறுத்தலின் பேரில் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் செய்து வந்த குடியிருப்பு நல சங்கத்தினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் பொதுமக்கள் கூறும்போது இந்த பகுதியில் எந்தவித அடிப்படை வசதிகளும் தெரு விளக்குகளும் இல்லாத காரணத்தினால் பல்வேறு குற்ற சம்பவங்களும் நடந்து வருவதாகவும் அதனால் இங்குள்ள பெண்கள் வெளியில் நடமாட முடியாத நிலை உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதனை மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
நான் சௌமியா பேசுறேன். இங்க இமாமி ஏரோ சிட்டில இருக்கோம் நாங்க. இது எங்க இருக்குன்னா பிஹைண்ட் எஸ்விபி டெக் பார்க் காலப்பட்டியில இருக்கோம். நாங்க இங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் பக்கம் ஆகுது. அது இதுக்கு முன்னாடியும் ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. ஒரு 40 to 60 residents இருக்காங்க. அவங்க எங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு இமாமி ஏரோ சிட்டிலேருந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த எந்த அம்யூனிட்டிஸுமே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அடிப்படையா எங்களோட தண்ணி, லைட்டு எதுவுமே இல்லைங்க. ராத்திரியில ஒரு குழந்தைய வச்சுட்டு கடைசி இது சைட்ல உட்காந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட் சைட்ல வந்து எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி வந்து கார்ல இருந்துட்டு ஒரு கப்பல்ஸ் வந்து இருந்துட்டு போறாங்க. எங்களால யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடந்தாலும் நடக்கும் எங்க ஏரியால. இங்க யாருமே அதை அட்ரஸ் பண்றதுக்கு இல்ல. நாங்க இன்னைக்கு காலையில 9:30ல இருந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்க வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல. வாஷ்ரூம் போறதுக்கு வாஷ்ரூம் இல்ல. எதுவுமே ஃபுட் இல்லாம குழந்தையோட வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். இவ்வளோ ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. நாங்க என்னோட சைட்ல இருந்து நாங்க தண்ணி இல்ல, வாட்டர் இல்ல, லைட் இல்லைன்னு தான் நாங்க பேசுறோம். எங்களுக்கு அது பேசிக்கா எங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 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 ரெசிடென்ட்டும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 1.5 லட்சம் கிட்டத்தட்ட 60 ரெசிடென்ட்ஸுமே இங்க 930 சைட் இருக்கு. அவ்வளோ பேருமே 1.5 லட்சம் கொடுத்துட்டு கிளப் ஹவுஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் அந்த அம்யூனிட்டிஸ் வந்துட்டு இன்னும் அது இன்னும் எழும்பவே இல்லை, அப்படியே பேசிக் லெவல்லே இருக்கு.